எம்டி ஸ்டொமக்கில் இந்த லெமன் ஜூஸ் குடிக்கிறது, அதில் ஹனி ஆட் பண்ணுறேன், இல்லை சோடா ஆட் பண்ணுறேன், மின்ட்டு சேர்த்து குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹேபிட் இருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் யாரெல்லாம் இதை குடிக்கக்கூடாதுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபுட்டு சாப்பிடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சாம்பாரில் உப்பே நீ போடல, சாம்பாரில் உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்ட்டு மேலே கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஹேபிட் இருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நான்வெஜ் மீல்ஸ் நம்ம எடுக்கும் போது அது கூட தயிர் சேர்த்து சாப்பிட்றது, பால் சேர்த்து சாப்பிட்றது, இதையும் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஹெவியாக நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட்றப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஹேபிட் என்னன்னா சோடா குடிச்சு குடிச்சு சாப்பிட்றது தான். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம பாடியில் கேஸ் அசிடிட்டி வந்து அதிகமாக உற்பத்தியாக ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் ஒரு அழகான கோட்பாடு சொல்லுவாங்க, உண்ட பின் குறு நடை கொள்வோம் அப்படின்னு. இரவு நேரத்தில் நம்ம சாப்பாடு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் வாக் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் சாப்பிட்ட உடனே எனக்கு மதிய நேரத்தில் தூக்கம் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே மதிய நேரத்தில் யார் யாரெல்லாம் தூங்கலாம்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தேன், சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கிறேன், நான் தண்ணி எப்போ தான் குடிக்கிறது? இதற்கான விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாப்பிடும்பொழுது இடையில இடையில தண்ணி குடிக்கிறது. வணக்கம், நான் dr nithya, சித்தா பிசிஷியன். சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாத சில விஷயங்கள், நம்ம வந்து மறந்து போய் சில விஷயங்களை செய்வோம். இல்லை ஒரு உணவு எடுக்கும் பொழுதே அதோட சேர்த்து சில உணவுகளை எடுப்போம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தோம்னா, ஐயோ எனக்கு இதனால தான் எனக்கு ஸ்டொமக் பெயின் வந்துருச்சு, வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது, வயிறு வலிச்சு வலிச்சு எனக்கு வந்து லூஸ் மோஷன் போகுதுன்ற மாதிரி கண்டிஷன் நிறைய பேர் சொல்கிறோம். பொதுவாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு நமக்கே தெரியாமல் இல்லைங்களா, தெரியாமல் நம்ம உணவு முறையில் செய்யக்கூடிய சில தவறுகள் தான். அது என்னென்ன, நம்ம எப்போ கரெக்ட் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மார்னிங் நம்ம எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுறோம், எம்டி ஸ்டொமக்கில் நல்லா காஃபியோ டீயோ ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கிற ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே கண்டிப்பாக ஒரு 400 ml இருந்து 500 ml தண்ணீர் தான் குடிக்கணும். ஒரு லூக் வார்ம் water எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தண்ணியில் நம்ம என்ன பண்ணலாம்னா, சீரகம் இல்லைன்னா சோம்பு இல்லை நன்னாரி தேற்றான்கொட்டை ஏதாவது ஒரு மூலிகை நைட்டே நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை குடித்தோம்னா உடலுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பாடியில் காலையில் எந்திரிச்சு நம்ம நிறைய விஷயங்கள் தவறுதலாக செய்யறதுனால தான் ஏற்படுதுன்னு சொல்லலாம். காலையில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ளே போகக்கூடிய அந்த உணவு நம்ம ஹெல்த்துக்கும் சரி கட்டுக்கும் சரி நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது மாதிரி இருக்கணும். அப்போது தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான் காஃபி டீ குடிச்சிக்கலாமா அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒயிட் சுகர் போட்டு குடிக்கிறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை காலையிலே நம்ம வந்து கொஞ்சம் மில்கோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி நாட்டு சக்கரைலாம் போட்டு குடிக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லையா நீராகாரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா பழைய சாதத்துலேருந்து அந்த நீராகாரம் எடுத்து குடிக்கும்பொழுது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஹீட் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறேன் இல்லை ஏதாவது ஒரு ஃபுட் எடுக்கிறேன்னா அப்போ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபுட்டு சாப்பிடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சாம்பாரில் உப்பே நீ போடல, சாம்பாரில் உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்ட்டு மேலே கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஹேபிட் இருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கோங்க. நம்ம ஒரு உணவு ப்ரிப்பேர் பண்ணும்போது, ஃபுட் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்போது சேர்க்கக்கூடிய எல்லாமே காய்கறிகளாக இருக்கட்டும், உப்பு, புளி, காரம் எல்லாமே அந்த ஃபுட்டில் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். அதோட சாறு எல்லாமே காய்கறிகள்லையும் அந்த ரைஸ்லேயும் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணுற உப்பு என்ன ஆகுதுன்னா அதோட கலக்காமல் நம்ம சாப்பிடும்போது டைஜஷன்றது டோட்டலாக நமக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். அப்சார்ப்ஷனும் குறைய ஆரம்பிக்கும். அதனால நம்ம தயிர் போடுறோம்னா தயிரில் கொஞ்சமாக பாதி அளவுக்கு உப்பு சேர்க்கறது நல்லது. ஆல்ரெடி தயிரில் நமக்கு நிறைய பாக்டீரியாஸ், குட் பாக்டீரியாஸ் நமக்கு இருக்கும். ஸோ இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிறப்போ நிறைய உப்பு சேர்த்து சாப்பிட்டோம்னா தயிரோட முழு பலனை நம்ம பெற முடியாதுன்னு சொல்லலாம். கட் ஹெல்த்துக்கு இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இது நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்புறம் இன்னும் நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னன்னா, நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், இல்லை நான் வாக்கிங் போகும்போது இந்த ட்ரிங்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. Like lemon. நான் எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, எம்டி ஸ்டொமக்கில் இந்த லெமன் ஜூஸ் குடிக்கிறது, அதில் ஹனி ஆட் பண்ணுறேன், இல்லை சோடா ஆட் பண்ணுறேன், மின்ட் சேர்த்து குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹேபிட் இருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் யாரெல்லாம் இதை குடிக்கக்கூடாதுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு நம்ம ஃபுட்டு எடுத்தோடனே அசிடிட்டி அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். சாப்பிட்டோடனே ஃபுட்டு வந்து எதிர்த்தடிச்சிட்டே வருதுன்னு சொல்லுவாங்க, எதிர்த்து எதிர்த்து வருது, இல்லை ரொம்ப நாளாக எனக்கு வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது, மவுத் அல்சர், வாயிலையும் புண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சிட்ரஸ் ஃபுட்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றவங்க எல்லாமே இப்போ நான் ரொம்ப ஒபீஸாக இருக்கிறேன், இல்லை எனக்கு பாடியிலேருந்து டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகணும், நான் வாக்கிங் போகிறேன் அப்படின்றவங்க இதில் லெமனோட கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் சோடா எப்பவுமே இதில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸும் எலிமினேட் ஆகும். அப்புறம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, நான் வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்போம். என்னென்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உடனே வாக் போகிறது. அப்படி பண்ணாதீங்க. காலையில் வாக்கிங் போகணும் அப்படின்னா ஃபுட் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் வாக்கிங் போகணும். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம ஏதாவது ஹெர்பல் டீடாக்ஸ் ட்ரிங்க் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி லெமன் வித் ஹனி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சமாக பால் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீடுகளே நிறைய ஹெர்ப்ஸ் இருக்கும், துளசி இருக்கும், கொய்யா இலை இருக்கும், செம்பருத்தி பூக்கள் இருக்கும், நிறைய பேர் வீட்டில் சங்கு புஷ்பம்லாம் இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி அது டீ மாதிரி போட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி சில மூலிகைகள் சேர்த்து நம்ம செய்யக்கூடிய கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி சேர்த்து குடித்தோம்னாலும் எக்ஸலண்டாக நம்ம பாடிக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி லஞ்சு நிறைய பேர் சாப்பிடும்போது என்னென்னா அந்த ஊறுகாய் நிறைய வச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் அப்பளம் நிறைய வச்சுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, சில்லுன்னு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். ஃபுட்டு எடுக்கும்பொழுது நல்லா மென்று சவைச்சி சலைவாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடணும். இடையில இடையில தண்ணி குடிக்கிற ஹேபிட் இருந்தால் அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான்வெஜ் மீல்ஸ் நம்ம எடுக்கும் பொழுது அது கூட தயிர் சேர்த்து சாப்பிட்றது, பால் சேர்த்து சாப்பிட்றது, இதையும் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஹெவியாக நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட்றப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஹேபிட் என்னன்னா சோடா குடிச்சு குடிச்சு சாப்பிட்றது தான். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம பாடியில் கேஸ் அசிடிட்டி வந்து அதிகமாக உற்பத்தியாக ஆரம்பிக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா சோடா குடிக்கிறதால இன்னும் ஈஸியாக அது வந்து டைஜஷன் ஆகுது, நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுட் எடுக்கிற மாதிரி இருக்கு, ஹெவினஸ் இல்லாமல் இருக்கும், சீக்கிரம் டைஜஷன் ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது தவறு. சோடா சாப்பிடும்போது அந்த ஃபுட் அதிகமாக புளிப்புத்தன்மை ஏற்பட்டு வயிறு உபசம் தான் அதிகமாக ஆகும்.
இன்னும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ் எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஃபுட் எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான்வெஜ் எடுக்கிறேன், அது முடிச்ச உடனே நம்ம வந்து பால் குடிக்கிறதோ இல்லை டீ காஃபி குடிக்கிறதோ, நல்லா ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம். அந்த மாதிரி ஃபுட் எடுத்த உடனே காஃபி குடிக்கிறதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறோம். இரவு நேரத்தில் உணவு அப்படின்னு சொல்கிற போது டின்னர் எடுக்கிறது, அந்த டைம் ஷெட்யூல் அப்படின்னு சொல்றது ஒரு 8 o'clock, 7:30 to 8 o'clock கம்ப்ளீட்டாக அந்த டின்னர் டைமை முடிச்சிடணும். இதில் என்னன்னா சித்த மருத்துவத்தில் ஒரு அழகான கோட்பாடு சொல்லுவாங்க, உண்ட பின் குறு நடை கொள்வோம் அப்படின்னு. இரவு நேரத்தில் நம்ம சாப்பாடு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் வாக் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவு நேரத்தில் நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை பால்கனிலையோ எங்கேயாவது நமக்கு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாக் பண்ணலாம். ஸ்பெஷலாக யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸ், இவங்க எல்லாம் நைட் டைமில் ஃபுட் எடுத்துட்டு கொஞ்சம் வாக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே நைட்டில் நான் பால் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம நைட் ஃபுட்டு எடுத்த உடனே பால் குடிக்க தேவையில்லை. ஒரு half an hour or 1 hour gap விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் குடிக்கலாம். இப்போ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க இந்த பாலோட கொஞ்சம் பனங்கற்கண்டு, ஏலக்காய், மஞ்சள் எல்லாம் சேர்த்து குடிக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து நிறைய பேர் கடுக்காய் பொடியோ இல்லை திரிஃபலா பொடியோ நிலாவாரை பொடி இது எல்லாமே கான்ஸ்டிபேஷனுக்காக சாப்பிடலாங்க. பால் சாப்பிடும்போது நான் இந்த சூர்ணத்தையும் சேர்த்து சாப்பிடலாமான்னு அப்படின்னு கேட்பீங்க. இந்த சூர்ணம் சாப்பிட்றவங்க பாலை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது எல்லாமே டானிக் ஆசிட், அதாவது அதிகமாக துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. அப்போது பாலை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம நைட் தூங்கும்போது திரிஃபலா சூர்ணமோ இல்லை நிலாவரை சூர்ணமோ வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு படுத்தோம்னா மார்னிங்ல மோஷன் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் சாப்பிட்டோடனே எனக்கு மதிய நேரத்தில் தூக்கம் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டோடனே மதிய நேரத்தில் யார் யாரெல்லாம் தூங்கலாம்னா வயதானவர்கள் தூங்கலாம், இல்லை ஆல்ரெடி நமக்கு வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அவங்க வந்து தூங்குறது நல்லது. இதை தாண்டி நம்ம வந்து மிடில் ஏஜ் குரூப் பீப்புள்ஸ் அப்படின்னா நிச்சயமா டே டைம்ல தூங்குறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமா அந்த மாதிரி தூங்கும்போது அதிகமான உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்க ஆரம்பிச்சோம்னா பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே பாதிக்கப்படுது, நம்ம பாடியோட மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். அதனால மதிய நேரத்தில் சாப்பிட்டோம்னா நிச்சயமா தூங்கணுன்ற ஒரு ஹேபிட் இருந்தால் மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அது வேற வேலையில நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா 10 மணிக்கு மேலே சாப்பிட்றது ஒரு சிலருக்கு ஹேபிட் இருக்கும். சாப்பிட்டு உடனே போய் அப்படியே படுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. சாப்பிட்டுட்டு நிச்சயமா 1 ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம பெட்டுக்கு போகணும். நிறைய பேர் சொல்லுவாங்க காலையில எனக்கு டைஜஷன் ஆகலை, நைட்டு சாப்பிட்ட ஃபுட்டு அப்படி ஏப்ப ஏப்பமா வருது, டைஜஷனே ஆகலைன்னு சொல்லுவாங்க. இதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி போய் படுக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது டைஜஷன் ஆகாமல் தான் இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களும் ஸோ அதிகமாக நைட் ஃபுட் எடுக்காமல் ஃபுட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தூங்க போனோம்னா நமக்கு ஒரு சவுண்ட் sleep, நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது வரும். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தேன், சாப்பிட்றதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கிறேன், நான் தண்ணி எப்போ தான் குடிக்கிறது? இதற்கான விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா சாப்பிடும்பொழுது இடையில இடையில தண்ணி குடிக்கிறது அவாய்ட் பண்ணுற வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா டைஜஷன் அப்படின்றது அப்போ தான் ப்ராப்பராக நடக்கும். நம்ம டைஜஷனுக்கான என்சைம்ஸ் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு 1 hour முன்னாடி தண்ணி குடிக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் இதுக்கு இடையில ஒரு சிலர் என்னென்னா, நான் சாப்பிட்டு 1 மணி நேரம் ஆயிடுச்சு, 1 மணி நேரம் டைம் பார்த்துட்டே இருப்பாங்க, 1 மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து தண்ணி குடிப்பேன் அப்படின்ற ஹேபிட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். இன்கேஸ் நமக்கு அதுக்கு இடையில ரொம்ப தாகமாக இருக்குது, பாடி ரொம்ப ட்ரை ஆகுது, ஹீட் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த டைமில் நம்ம தண்ணியை குடிச்சிக்கலாம். ஆனால் இடையில இடையில தண்ணி குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிலர் என்னென்னா, என்னோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு கண்டிப்பாக 4 லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு டைம் செட் பண்ணி குடிப்பாங்க. அதுவுமே ஒரு தவறான விஷயம்னு சொல்லலாம். நம்ம உடலுக்கு தண்ணீர் தேவை அப்படின்னா அது சில அறிகுறிகளை நமக்கு சொல்லுது. தாகம் எடுக்கிறதோ, ரொம்ப ட்ரையாக இருக்கிறதோ இந்த மாதிரி இருக்கும். பட் ஒரு நாளைக்கு நிச்சயமாக 2லிருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுக்கு குறைவாகவும் குடிக்கக்கூடாது, அதிகமாக வேணுன்ற பட்சத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வயிறு முட்டை சாப்பிடாதீங்க, ஒரு அரை வயிறு சாப்பிடுங்க, கால் வயிறு நமக்கு காலியாகவே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிச்சயமா அதுதான் உண்மை. கால் வயிறு உணவு எடுக்காம நம்ம காலியாக இருக்கும் பொழுதுதான் டைஜஷனுக்கு அது ரொம்ப கரெக்டாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு சொல்லுவோம், நம்ம 3 வேளை உணவை 5 வேளையை நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 3 வேளை உணவை ஒரேடியாக டம்ப் பண்ணும்போது ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாயிட்டு சீக்கிரமாக நமக்கு வந்து டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகமாக தான் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபுட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஸோ 3 வேளை நம்ம சாப்பிட்றது 5 வேளை சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குணமாகும். அதே மாதிரி ரொம்ப எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அல்சர், வயிற்றுல வந்து புண்ணு இருக்குன்னு சொல்கிறவங்களும் இந்த மாதிரி ஃபுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடலாம். ஸோ அதிகமாக ஆயிலி ஃபுட் எடுக்கிறது, இல்லை உப்பு புளிப்பு இது எல்லாமே அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம உடலில் பிளட்டில் வந்து டாக்ஸின்ஸ் நிறைய சேர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவில் ஃபுட்டில் நம்ம என்னென்ன தவறுகள் செய்கிறோம், உணவு சாப்பிடும் முறையிலும் சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.